அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. நான் நர்சரியிலேருந்து ரோஜா செடி வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்க. இங்கே பாருங்கள், நட்டுட்டேன் பாருங்க. நட்டு தருங்க, சிகப்பு துளிர் வர்றாங்க பார்த்தேன். ஒரு வாரம் ஆகுது நட்டு. இது ஊட்டியில் வாங்கிட்டு வந்த கொடி ரோஸு, அவங்களும் வளர்ந்துக்கிட்டே வராங்க. இங்கே பாருங்க, ரெண்டு ரோஸ் செடி வாங்கிட்டு வந்தேன் இல்லை. இங்கே பாருங்க, பாருங்க, இவங்களும் தருங்க சிகப்பு துளிர் வந்து வர்றாங்க பாருங்க. வந்து முட்டு வர்றாங்க பாருங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு வச்சதுக்கப்புறம் இந்த சிகப்பு துளிரும் முட்டும் வருதுங்க. இது ஏற்கனவே இருந்த எங்கள் வீட்டில் இருந்த பட்டன் ரோஸ் கட் பண்ணி விட்டேன் பாருங்க. கனமாக அது ஆள் உயரத்துக்கு மேலே போச்சு, கட் பண்ணி விட்டேன். இப்போ துளிர் கட்டி முட்டு பாருங்க, எல்லா கிளையிலையுமே முட்டு அழகாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாஷா அல்லாஹ். பாருங்க, இந்த இதையும் நட்டுட்டேங்க. இந்த பிரிஞ்சி இலை இதுவும் நட்டுட்டேன். இங்கே பாருங்க, கோழிக்கண்டை பூ. இப்போ ஒரு பழமும் ரெண்டு பழ வகை வந்து இது பண்ண போகிறோம். ஒன்று சமையலுக்கு, ஒன்று சும்மா சாப்பிட்ற மாதிரி. வாங்க அறுவடை பண்ணுவோம். மொதல் தக்காளியிலேருந்து ஆரம்பிப்போமா? வாங்க.
வழுக்குது வழுக்குது.
வழுக்கு ஆ மண் கிடக்கு. இன்றைக்கி காஞ்சிருக்கும் கூட்டலான்னு பார்த்தேன். அது கூ தூத்த உழுத்ததுனால.
ம்.
இங்கே பாருங்க தக்காளி உழுகுது, நல்லா பழுத்துருச்சோ.
ம்.
என் பேத்தி மோமோஸ்க்கு சட்னி அரைக்கிந்துச்சு, அதனாலே விட்டு வச்சுருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் பறிச்சுட்டு விட்டு வச்சுருந்தேன். கீழே ஒரு தக்காளி அப்புறம் எடுத்துக்கிடுவோமா?
ம். இங்கிட்டு இருந்துச்சு இந்தா.
ம், இந்த அவருக்கு படுத்து கிடக்குதுங்க. வெயிட்டு த பழம்லாம் பெரிய பெரிய பழமாக இருக்கா, அதனால வந்து படுத்து கிடக்குது.
ம்.
விதை ஒன்று வச்சு இல்லைங்க, நல்லா பூக்குறாங்க, காய் விட்றாங்க. எடுத்து வைக்கணும், யாரும் கேட்குறவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். நான் ஒன்றுக்கு தடுமாறுனேன்ல, அது யாரும் தடுமாறாமல் கொடுக்கணும். இங்கே பாருங்க,
மொட்டு
இங்கே பாருங்க, இங்கே ஒரு செடி இருக்குது. காயும் இருக்காங்க, பழமும் இருக்காங்க. காயாக பறிச்சுக்கிடுவோம்,
காயா பறிக்குதுங்க.
இப்போ பழமாக பறிச்சுக்கிடுவோம். நான் என்றைக்குமே அரை குறையாதும் பேசுவேன், தெரிஞ்ச விஷயத்தானே.
ம். ம்.
முக்குறாங்க ஒருத்தர். இந்தாருங்க, இங்கே பாருங்க,
<laughs> இதோ இங்க மேல கொஞ்சம் காய் பழமா இருக்கு இங்க.
எங்கடா இது காயாக இருக்கும், இருக்கட்டும், ஒரு வாரம் ஆகணும்.
ம். ம்.
மருதாணியெல்லாம் பறிக்கணுங்க, பறித்து போடணும்.
ம்.
இன்ஷா அல்லாஹ் போட்டுக்கிட்டு பறித்து போட்டுக்கிட்டு கையை கட்டணும். இன்ஷா அல்லாஹ்.
எல்லாம் காயாக இருக்கு. இங்கே பாருங்க, அவங்க அவங்களாம் வந்துட்டாங்க. இந்த புல்ல இருக்குங்க பாருங்க. இவங்க வந்து வாட்டர் ஆப்பிளில் வந்திருக்காங்க. நான் விதையெல்லாம் போடலை, வந்ததை பாதுகாத்து வச்சுருக்கேன், அவ்வளோதாங்க. கத்திரிக்காய் பாருங்க, இவங்களாம் வந்தாங்க, தன்னால் வந்தவங்க தான். கொத்தமல்லி பாருங்க போட்டிருந்தேன் பாருங்க. அதில் தக்காளி கீரை எல்லாம் வந்திருக்கா. கொஞ்சம் கீரை பெருசானவொன்னே பறிச்சுக்கலான்னு வச்சுருக்கேன். தக்காளியும் பறித்து வேறு இடத்துல உண்டானு. இங்கே பாருங்க கொத்தமல்லி போட்டிருந்தேன், வந்துட்டாங்க. இங்கே பாருங்க மிளகு தக்காளி தண்டு நட்டு, இந்த வெங்காயத்தண்டு நட்டும் நான் உங்கள்கிட்ட வீடியோ போட்டேன். அது முளைச்சி வந்ததும் வீடியோ போட்டேன். இப்போ பாருங்கள் கீரை வந்துட்டாங்க பாருங்கள். வெங்காயத்தெல்லாம் பாருங்கள். நேற்று என் பேத்தி என் மோமோஸ்க்கு பறிச்சுட்டாங்க. அங்கே பெருசு பெருசாக இருக்குது, அதை விட்டுட்டு இது முன்னாடி இருந்தாலும் பறிச்சிருச்சுங்க, பறிச்சுட்டாங்க. இந்தா இங்கே இருக்குங்க பிரிட்ஜ் பாக்ஸில், மறந்துட்டேன்.
ம்.
இங்கே பாருங்க பிரிட்ஜ் பாக்ஸில் தன்னால் வந்ததை தானே நான் எடுத்து வச்சு விட்டேன். இதில் கொச கொசன்னு ஒரு நூறு செடி இருந்துச்சு. தேவைப்பட்டதை வச்சுக்கிட்டு மிச்சத்தெல்லாம் பிடிக்கிட்டு அப்படி தள்ளி தள்ளி ஊன்னுங்க. ஒரு காடே இதுக்குள்ளே இருக்குது, ஒரு பிரிட்ஜ் பாக்ஸுக்குள்ளே. அது தக்காளியெல்லாம் பறிப்போங்க. காய் நிறைய இருக்காங்க, பழம் கொஞ்சம் தான் பழுத்துருக்கு. இங்க பாருங்க, ஆ பறிச்சு பறிச்சுக்கிட்டு போயிடுறதுங்க கொஞ்சம் கொஞ்சமாக. பச்சை மிளகா இதெல்லாம் பறிச்சுக்கிட்டு போயிட்டு. இங்கே பாருங்க கீழே காட்டு. இங்கே பாருங்க தக்காளி ஒழுகுதாங்க, கோச்சிக்கிறாதீங்க.
இந்த எடுத்துக்கோ.
இங்கே பாருங்க, பாருங்க இங்கெல்லாம் காய் இருக்காங்க. இங்கே பாருங்க இங்கே ஒரு மாதுளை இருக்குது இந்த பிரிட்ஜ் பாக்ஸில். அதில் ஒரு பாவை செடி வந்து தன்னால் பாவக்காய் வந்துருக்கு.
அங்கே தக்காளி இருக்கு பாருங்க, பழம்.
எங்கேம்மா இருக்குது?
இந்தா இதுக்கு பின்னாடி.
ரெண்டு இருக்குது.
ம்.
அங்கிட்டு இருக்கான்னு பாரு,
ஆமாம், இதுக்குள்ள இருக்கு.
காட்டுக்குள்ளே போய் நுழைஞ்சு எடுக்கிற மாதிரி. கரும்பு காடு அங்கிட்டு இருக்குங்க, தக்காளி காடு இங்கிட்டு இருக்கு.
ம்.
கரும்பு காடு அங்கே இருக்கிறதுனால எதையுமே என்னால் பறிக்க முடியலைங்க. அங்கே பாருங்க க காடு தாங்க, கரும்பு காட்டுக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி தான் அது.
கொச கொசன்னு இருக்கு.
பாரு எடுக்க முடியாதுமா, இவ்வளோ இருக்கு இல்லை.
அது இப்பயே எடுக்க முடியாதா?
எல்லா கொடியும் இந்த அவரை செடி அம்புட்டு படர்ந்து போய் கிடக்கு.
ம். ம்.
அதனால வீ வேஸ்ட்டாக போயிடும். அதை வெட்டினோம்னா எல்லாம் வீணாக போயிடும். கொஞ்சம் இதை காய்க்கட்டும், அது வரைக்கும் பொறுமை.
ம். ம்.
ஆ இன்னும் ஒரு சாப்பிட்ற பழம் பறிப்போமாங்க. அது என்ன பழம்னு காட்டுறேன் வாங்களே. அதிசயமாக இருக்கு.
ம்.
நான் வரும்போதெல்லாம்
ம்.
நான் வரும்போதெல்லாம் நான் பறித்து பறித்து சாப்பிட்டுக்கிறேங்க பசிக்கு.
ம். ம். பறிச்சு பறிச்சு சாப்பிட்றீங்களா?
அப்புறம் உங்களுக்கெல்லாம் தான் புரி
ஓ, இந்த பழம் செம்மையா இருந்துச்சு டேஸ்டா.
ஆ அதுக்காண்டி சரி.
இவ்வளவுதான் வருமா அது?
ஏன் கொத்து கொத்தா வரும், நான் ஒடிச்சு இந்த அளவு தான் வரும்.
இல்ல இல்ல, இந்த அளவு தான் வருமா?
இந்த இந்த பெருசுக்கு வரும் அளவுக்கு. இங்கே பாருங்க,
ம்.
ஆப்பிரிக்கா ஆப்பிரிங்க.
Africa apple. அந்த இது மாதிரி இருந்துச்சு, இலந்த பழம் ஒன்று சாப்பிடுவோம்ல, அது நல்லா இனிப்பாக இருந்துச்சு.
ஆ நான் ரெட் கலர் இருந்தே இதெல்லாம் வாங்கினேன்.
ம்
அது பார்த்தா என்னாந்து எல்லாமே பச்சையாக போச்சு.
ம்
இதில் நிறைய காய் வந்ததெல்லாம் நான் பறித்து விட்டேன்.
ம் ம்.
அது ஒரு கூட
நான் ஃபஸ்ட்டு குட்டியாக வந்துச்சுல்ல, அப்போ வந்து இதுன்னு தான் நினச்சேன், இலந்த காய் இருக்கும்ல அதுன்னு.
ஒரு கூட காய் இருந்துச்சு, ஒரு கூட காய் இருந்துச்சு.
ம் ம்.
அதில் நான் சும்மா ஒன்றை தின்னு பார்த்தேன், கசந்துச்சு. மொத காய் வேணான்ட்டு அது நூறு காய் இருக்கும், நூறு காய் இருக்குது.
நானும் அப்படிதான் சாப்பிட்டேன்.
பறித்து குப்பையில் போட்டு கட் பண்ணி விட்டு இப்போ திருப்பி பூ வைக்கிறாங்க. இதில் வந்து அதை அம்புட்டையும் பறித்து விட்டு ஒரு ஒரு இருபத்தஞ்சி முப்பது காய் மட்டும் வச்சேன். அது நான் வரும்போதெல்லாம் பறித்து பறித்து சாப்பிட்டேன். இன்னும் ஒரு பத்து காய் தக்கன இருக்குது உள்ளே.
இருக்கு,
இங்கே பாருங்க, அச்சோ உள்ளே போயிடுச்சு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
வந்துருச்சு வெளியே. ம்.
ஆ சாப்பிட்றேங்க, இனிக்குதுங்க, சாப்பிடு.
இந்த அங்கே கீழே வச்சு.
புட்டு இருக்கு, ஏமா பறிக்காமல் இருக்கேன்ட்டு.
ம். ஆன் பண்ணிட்டேன்.
இங்கே பாருங்க, இது என்ன ஸ்டார் புருட்டு.
ம். ஸ்டார் ஃப்ரூட்
இங்கே பாருங்க, காயாக இருக்கா, இப்படி பறித்து சாப்பிட்டா இனிக்குமா என்னன்னு தெரியல. ஒன்றே ஒன்று பழம் மட்டும் இருக்குது, பறிச்சுக்கிடுவோம். இங்கே பாருங்க,
இங்கிட்டலாம் இருக்கு,
இருபத்தஞ்சு காய் இருக்குந்துச்சு.
இந்த இங்கிட்டு இருக்கு, உள்ள உள்ள இருக்கு.
ம் எண்ணி பார்த்துட்டே வந்துட்டாங்க நேற்று.
ம்.
அதெல்லாம் காயாக இருக்குது, இதுவே கொஞ்சம் பழமாக இருக்குது. தின்னு சாப்பிடுப்பா, உடம்புக்கு நல்லது. இங்கே இருங்க, ஒன்று தான் பறிச்சேன்.
முருங்கைக்காய்.
முருங்கைக்காங்க இன்னைக்கு வேணுமா?
ம்.
இன்னைக்கு
தெரியலையே என்ன. ஆனா
காய் பாருங்க, டெய்லி ரெண்டு ரெண்டு பறிச்சுக்கிட்டு போகிறேங்க. மொத்தமாக ரெண்டு பறிக்கட்டா சாம்பார் இருக்குமா?
ரெண்டு வேணா பறிச்சுங்க. ம் ம். இந்த பெருசாக அந்த பக்கம் ஒன்று இருக்குல்ல, அதுவும் இந்த கீழால இருக்குல்ல, அது உண்மையிலுமே ஆப்பிள் சூப்பராக இருக்கு.
இந்த மாதிரி வந்து பிறங்கி சாப்பிட்டாதாம்மா நல்லா இருக்கும்.
நான் அன்னைக்கு சாப்பிட்டது அப்படிதான் இருந்துச்சு, துவப்பு.
சின்னது சாப்பிட்டாதான் துவர்ப்பு கசப்பு இருக்குது.
ம்.
இன்னொன்று எங்கேப்பா இருக்குது?
இந்த இது.
இதா இது இன்னும் கட்டையாக வருதுமா காய், விடணும் இதை.
ம். ம். ஆமாம் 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 ஆமாம்.
இந்த அஞ்சு காயும் இருக்கட்டும்.
ம் ம்
நல்லா கட்டையாக சதக்காயாக வந்துச்சு பாரு, ஒரு காய் விட்டு.
ம் ம்.
இந்த இருங்க, ரெண்டு முருங்கைக்காய் பறிச்சிருக்கேன். பச்சை மிளகா அங்கே வா, காஷ்மீர் சில்லி இங்கே வந்துருக்கு.
எது?
இங்கே பாருங்க, காஷ்மீர் சில்லிங்க அது. நான் அந்த விதை போட்டு விட்டேன், வந்துருச்சு. நிறையா அன்றைக்கி பறிச்சுக்கிட்டு போனேன். இது காட்டனுங்கிறதுக்காண்டியே வச்சேன். அந்த காஷ்மீர் சில்லிங்கிறத காட்டுது பாரு.
ம்.
பச்சை மிளகா நிறையா பறிச்சு வச்சிருக்கேன். என்ன பண்ணியா
இருந்துச்சு அங்கதான் கீழே.
ஃப்ரிட்ஜில் வச்சு கீழே போடணும். இந்த பாருங்க, பச்சை மிளகா நிறையா அன்றைக்கி பறிச்சுட்டேங்க. இருந்தாலும் சேர்த்து பச்சி போட்டுக்கிறோம்.
எடுங்க, அதோட சேர்த்து பஜ்ஜி போட்டுக்கலாம்.
இந்த பாருங்க, அங்கே ஒரு ஆறு ஏழு பறித்து வச்சுருக்கேன். இங்கே இருக்கும் ஒன்று பழுத்து இருக்குது, விதைக்கு இருக்கட்டும். ஒரு பிஞ்சு இருக்குது, இங்கே ஒன்று சி பிஞ்சு இருக்குது, இருக்கட்டும். வெத்தலையெல்லாம் பாருங்களேன், சுண்டைக்காயெல்லாம் பறிச்சுட்டேங்க, எல்லாம் பறிச்சுட்டேன். இங்கே பாருங்க, டிராகன் ஃப்ரூட்டு எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்க. எப்போ காய்க்கிறான்டே தெரியலை. என் பேரன் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறான். மஞ்சள் தோட்டம் பாருங்க. இந்த இந்த தக்காளி விழுந்துருச்சுமா.
அந்த பழம் பெருசாயிடுச்சா?
எதுமா?
சப்போட்டா. சி.
சீதாவா?
ம்.
நான் காட்டுறேன். இங்கே பாருங்க, சீதா ஒன்று விட்டுருக்காங்க. என் பேரனுக்கு இது கடையில் இருந்தாவே Ammama நம்மளுக்கு பிடிச்ச பழம் என்னையும் சேர்த்துக்கிருவேன். ஏன்னா எனக்கு இது பிடிக்கும். அதனால் எங்கேயாச்சும் விற்றுட்டு பார்த்துட்டானா Ammama நம்மளுக்கு பிடிச்ச பழம் விற்கிது Ammama நம்மளுக்கு பிடிச்ச, அவன் சொல்லும் போதே நான் கண்டுக்கிருவேன் சீதா பழந்தேன்ட்டு. அன்றைக்கி மாடிக்கு வந்துட்டு சொல்கிறேன், Ammama நம்மளுக்கு பிடிச்ச பழம் நம்ம வீட்டிலே காய்ச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷப்பட்டார். இது எப்போ பெருசாகுதுன்னு தெரியல. என் பிள்ளைக்கு பறித்து கொடுக்கணும்.
பார்த்துச்சுன்னா போய் பறிச்சிரும்.
இப்போவே பறித்து கல்லாக இருந்தாலும் நச்சு, மாங்காய் இருந்தாலும் கூட புளிச்சாலும் இழுச்சாலும் தின்றலாம். இது ஒன்றும் பண்ண முடியாது. அறுவடை எங்கள் வீட்டில் தக்காளி பறிச்சிருக்கோம், பச்சை மிளகாய், காஷ்மீர் ஜில்லி, இன்னும் கொஞ்சம் மிளகா பறிக்கட்டா, மோர் மிளகா போடணும் எல்லாத்தையும் பறித்து சால்ல.
போதும் போதும், வேணாம். ம்.
இங்கே இருங்க, காஷ்மீர் சில்லி, ரெண்டு முருங்கைக்காய் இன்னைக்கு சாம்பாருக்கு, நித்திய மல்லிப்பூ, கலர் காக்க காக்கட்டான், வெள்ளை காக்கட்டான், சாண்டில் கலரில் ரெண்டு செம்பருத்தி. இங்கே பாருங்க, ஸ்டார் ஃப்ரூட், ஆப்பிரிக்கா ஆப்பிள் நிறையா இருந்துச்சுங்க. இன்னும் ஒரு பத்து இருக்குங்க. நான் என்ன இந்த அளவுக்கு வந்து சாப்பிட்டாதாங்க அது இனிக்குது. இல்லாட்டி கசப்பு தன்மை, துவர்ப்பு தன்மை இருக்குது. இந்த அளவுக்கு வந்தால் இனிக்குது இது. ஆனால் நான் ரெட் கலர்னு வாங்கினேன். எல்லாம் வாங்கினது அத்தனையுமே பச்சை தாங்க. இந்த பாருங்க, தக்காளி ஒரு ஒன்றரை கிலோ இருக்கும் பாருங்க. இது இன்றைய எங்கள் மாடி தோட்டத்தில் நாங்கள் பறித்தது. எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? எல்லோரும் இந்த மாதிரி தோட்டம் வைங்க. சும்மா இதெல்லாம் ஒட்டுக்கன்று ஒரு சின்ன தொட்டியில் தருங்க, தண்ணி வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன், அதுக்கே வருது. இந்த தக்காளியெல்லாம் சும்மா நாலஞ்சு கண், ஒரு மூணு கண்ணை வச்சு பராமரித்தாவே அது நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும்.
கத்திரிக்காய் இதுக்கெல்லாம் தேவைப்பட்டது. பச்சை மிளகாய் இதெல்லாம் அவசரத்துக்கு நம்ம வீட்டிலே பறிச்சுக்கிறலாம். ஒவ்வொரு செடி வச்சு அதை பாதுகாத்தாவே நம்மளுக்கு வந்து நல்ல நம்ம வீட்டுக்கு தேவையானது வருங்க. இந்த மாதிரி எல்லாருமே வச்சு பயனடைங்க. நான் முருங்கை மரமே வச்சு நான் முருங்கைக்காய் பறிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் எப்போவுமே மாஷா அல்லாஹ் அந்த முருங்கைக்காய் எப்போவுமே மரத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த காயை பொறிச்சோன்னே அந்த அடுத்த பூ வந்துடுது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி எல்லோரும் மாடித்தோட்டம் வச்சு நம்ம பயனடைவோம். பாருங்கள் எப்படி இருந்துச்சு எங்களுடைய மாடித்தோட்டத்தில் அறுவடை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பார்த்துட்டு அஸ்ஸலாமு அலைக்கும்.